90வது சங்கீதம் 3-7 வரைக்குள்ள வசனங்களை வாசிங்க.
நீர் மனுஷரை நீர்த்துளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்கிறீர். உமது பார்வைக்கு
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீர் மனுஷரை நீர்த்தூளியாக்கி அப்படின்னா ஒண்ணுமே இல்லை அவன். இந்த வசனங்களை கொஞ்சம் இருதயத்துல வைங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே மறந்து போறோம், உணர்வற்றவங்களா இருக்கிறோம். நீர் மனுஷரை நீர்த்தூளியாக்கி, ஒண்ணுமே இல்லை, மனுபுத்திரரை திரும்புங்கள் எனக்கு. அதாவது இப்ப எறும்பு கூட்டம் போயிட்டு இருக்கு, டக்குனு கொஞ்சம் போல மண்ணள்ளி போட்டு அது உள்ள மாட்டிக்கிடும், இறந்து போகும். அதே போலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நீ வாழ்ந்த காலம் போதும் திரும்புன்னு சொன்னா அவன் அடுத்த நாள் பிரேதம், ஒண்ணுமே இல்லை அவருடைய பார்வையில்.
1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது.
1000 வருஷம் அப்படின்னா 10 தலைமுறைக்கும் மேலதான் வரும். அந்த 10 தலைமுறையை அவர் என்ன சொல்றாரு? ஒரு தூக்கத்துக்கு சமம். நம்ம தூங்கி எழும்பும் போது ஒரு புது மனுஷனாட்டு நம்ம எழும்புறோம். அந்த நித்திரையில என்ன நடக்கு நமக்கு தெரியாது. அவர் அதுக்கு ஒப்பிடுகிறார். அதான் ஞானமுள்ள இருதயம் வேணும். என் நாட்களை உணரும் ஞானமுள்ள இருதயம். நான் நிலையற்றவன், நான் இந்த உலகத்தை நிலையா இருக்க மாட்டேன். நானும் அப்படிதான், நான் நிலையா இருக்க போறது கிடையாது. அப்போ நான் என்னையும் பரிசுத்தமா பாதுகாத்துக்கணும். அந்த தேவனுக்கு நன்றி உணர்வு உள்ளவனாக 4 ஆத்மாக்களுக்கும் பிரயோஜனமா இருக்கணும்.
அவர்களை வெள்ளம் போல் வாரிக்கொண்டு போகிறீர், நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள்.
பாருங்க, வெள்ளம் போல். வெள்ளம் அடிச்சு போகும்போது கல் இருக்காது, மண் இருக்காது, அதுல மரங்கள் இருந்தா மரம் இருக்காது, வீடு இருந்தா வீடு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அந்த இடம் கிளீனா இருக்கும். அதே போல மனுஷன் அப்படியே வாரிக்கொண்டு போறாரு. ஒரு நித்திரைக்கு ஒத்துருக்காங்க. தூக்கத்துல தூங்குறது பிறகு தட்டி பார்த்தா ஆள் எழும்பாது.
காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள்.
வேதம் என்ன சொல்லுது? மனுஷனை புல்லுக்கு ஒப்பிடுது, புகைக்கு ஒப்பிடுது, களிமண்ணுக்கு ஒப்பிடுது, திராசுல படிந்திருக்கும் தூசிக்கு ஒப்பிடுது, மாயைக்கு ஒப்பிடுறாங்க. ஒன்றுமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. புல்.
அது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போகும்.
புல்லு பார்க்க அழகா இருக்கும், ரொம்ப கிரீனா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும், தொட்டு பார்க்க தோணும், அதில் இருக்க தோணும். ஆனா சாயங்காலம் பார்த்து பாருங்க, அப்படியே வாடிரும். மனுஷ வாழ்க்கை அதே போலதான். அப்போ என் நாட்களை உணர்வும் அறிவை எனக்கு தார். ஞானமுள்ள இறுதி, ஞானமுள்ள இறுதி.
நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரத்தினால் கலங்கி போகிறோம்.
மனுஷனுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, விருதாவாய் உழைக்கிறான், அநேக காரியங்களை குறித்து சஞ்சலப்படுகிறான், அநேக காரியங்களை குறித்து சஞ்சலப்படுகிறான். இதுக்கு மேல என்ன செய்கிற பாவத்து நிமித்தம், மீறுதல் நிமித்தம், அக்கிரமத்து நிமித்தம் தேவ கோபத்தினாலே கலங்குறான், அழிந்தும் போகிறான். இதான் மனுஷனுடைய வாழ்க்கை. அப்ப உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கணும். என்ன உணர்வு? சரி, இது வரைக்கும் என்னை ஆண்டவர் பாதுகாத்தார், இனியாவது நான் எப்படி இருக்கணும்? என் நாட்களை எண்ணக்கூடியவனாக.
தன்னுடைய முடிவை அறிந்தவனாக. மனுஷன் ஒண்ணுமே கிடையாது. தன்னுடைய முடிவு ஒரு மனுஷனுக்கு எப்பவுமே தெரியும். அப்படிங்கும்போது அந்த மனுஷன் தரையில நடப்பான். அவன் நான் தான் சொல்ல மாட்டான், என்னை விட்ட வேற ஆளு கிடையாதுன்னு சொல்ல மாட்டான், நானும் ஒன்றும் இல்லை. அந்த எண்ணம் ஒரு மனுஷனுக்கு எப்பவுமே இருக்கு. என்னுடைய முடிவு என்னக்கூடிய எண்ணம் என்ன இருக்கும்? என் நாட்கள் சொற்பமானது, நான் நிலையற்றவன். தேவ சித்தம் இருந்தால் அடுத்த வருஷம் இருப்பேன், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன எப்படிப்பட்டவனா இருக்கணும்? தேவனுக்கு உண்மை உள்ளவனா இருக்கணும், அவர் சித்தம் செய்கிறவனா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். அதான் தேவன் விரும்புகிறார்.